2024ல நீங்க மறக்கணும்னு நினைக்கிற சம்பவம் எதுவா இருக்கும்?
அந்த இயரே மறந்துடலாம்னு நினைக்கிறேன் தல. அந்த இயரே மறந்துடலாம்னு நினைக்கிறேன் தல.
எனக்கு ஆல்ரெடி எல்லா விஷயங்களும் மறந்துடும். எனக்கு ஆல்ரெடி எல்லா விஷயங்களும் மறந்துடும்.
என்னைக்காச்சும் நினைச்சிருக்கீங்களா ஏன்டா மனுஷனா பிறந்தோம் அப்படின்னு என்னைக்காச்சும் நினைச்சிருக்கீங்களா?
அதாவது உழைக்காதவன் தான் அப்படின்னு நினைப்பான்.
கண்டிப்பாக நினச்சிருக்கீங்க, கண்டிப்பாக நினச்சிருக்கீங்க. கல்யாணம் முடிச்ச பிறகு தான் நிறையா நினச்சிருக்காங்க.
எல்லா நாளும் நினச்சிட்டு தான், எல்லா நாளுமே நினைக்கிறேன் நான். எல்லா நாளும் நினச்சிட்டு தான்.
பிறந்திருக்கோம். உண்மையிலேயே மனிதனா பிறக்கிறதே வேஸ்ட்டும்பேன். பிறந்திருக்கோம். உண்மையிலேயே மனிதனா பிறக்கிறதே வேஸ்ட்டும்பேன்.
24 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அடி வாங்கினதான் மிச்சம். 24 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அடி வாங்கினதான் மிச்சம்.
அடியா? நீங்க சொல்றத பார்த்தா இந்த வடிவேல் அப்படி இத்தனை இந்த மூத்த சந்துக்குள்ள இத்தனை பேர் அடிச்சாங்களே அந்த மாதிரி இருக்கு.
உண்மையிலே அப்படிதான் இருந்தது. அவ என்ன அடிக்க என்ன அடிக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு நண்பன் இருக்காங்க?
இருக்கான். இப்போதான் வசம் இல்லை, ஃபோன் பண்ணாதடா அப்படின்னு. சில நண்பர்கள் உயிரும் கொடுப்பாங்க, சில நண்பர்கள் நம்மளை கெடுக்குன்னு நினைப்பாங்க.
இல்லை ஒரு காதல் தான் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறீங்களா? இல்லை ஒரு காதல் தான் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறீங்களா? இல்லை
அது உங்க விருப்பம். ஒரு காதல் பல காதல் அது உங்க
இல்லை ஒரு 2-3 பேர் லவ் பண்ணியிருக்கிறேன்.
உங்க மனைவி மேல எவ்வளவு காதலோட இருப்பீங்க?
அது சொல்ல முடியாத அளவுக்கு இல்லை இருக்கு. அதுக்கு அளவே இல்லையா. வானம் வானமே இல்லைங்கிறது அதான்.
உங்க மனைவி மேல எவ்வளவு காதல் பண்றீங்களா? அவங்களுக்குன்னு ஒரு பாட்டு படிச்சா என்ன பாட்டு படிப்பீங்க?
ஓ அது வேற இருக்கா? ஓ அது வேற இருக்கா? எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
2012ல உலகம் அழிய போகுதுன்னு ஒரு படமே வந்துச்சு. 2025ல உலகம் அழிய போகுது அப்படின்னா கடவுள்கிட்ட என்ன கேட்பீங்க?
உலகத்தை வந்து அழிக்கிறத பத்தி அழிச்சிட்டாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அழிச்சிட்டாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
என்னைக்காச்சும் நினைச்சிருக்கீங்களா ஏன்டா மனுஷனா பிறந்தோம் அப்படின்னு என்னைக்காச்சும் நினைச்சிருக்கீங்களா?
அதாவது உழைக்காதவன் தான் அப்படின்னு நினைப்பான்.
கண்டிப்பாக நினச்சிருக்கீங்க, கண்டிப்பாக நினச்சிருக்கீங்க. கல்யாணம் முடிச்ச பிறகு தான் நிறையா நினச்சிருக்காங்க. அப்படிலாம் எல்லாம் கோவப்படாதீங்க. எல்லா பிரச்சனையும் மனசுக்கு கஷ்டங்கள் வரும். ஆனால் கல்யாணம் முடிச்ச பிறகு வந்து சில கஷ்டங்கள் வரும்போது ஏன்டா பிறந்தன்னு நினைக்கும், ஏன்டா வாழ்வுன்னு நினைக்கும். அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா மனுஷ வாழ்க்கையில் ஒவ்வொருபடியாக வருவீங்க.
எல்லா நாளும் நினச்சிட்டு தான், எல்லா நாளுமே நினைக்கிறேன் நான். எல்லா நாளும் நினச்சிட்டு தான் சரி ஏன் இந்த மனுஷ லைஃபே வேண்டாம் அப்படின்னு தோணுது.
பிறந்திருக்கோம். உண்மையிலேயே மனிதனா பிறக்கிறதே வேஸ்ட்டும்பேன். பிறந்திருக்கோம். உண்மையிலேயே மனிதனா பிறக்கிறதே வேஸ்ட்டும்பேன். நாய் இப்படி பிறவியில பிறந்தாலும் நம்மளுக்கு புண்ணியம் உண்டு. மனிதர்கள் வந்து ரொம்ப மோசமாயிட்டாங்க.
உழைக்காதவன் தான் ஏன்டா பிறந்தோன்னு நினைப்பான். உழைக்கிறவனுக்கு எல்லாமே எந்த இடத்துக்கு போனாலும் சிறப்பு தான்.
மனிதர்கள் வந்து யாருமே நம்பாதீங்க. உங்களுக்கு உங்களே நம்பாதீங்க, தெய்வத்தை நம்புங்க. உங்களால் வேண்ட அளவுக்கு ரெண்டு நல்லது செய்யுங்க. நல்லது செய்யுங்க, வாழ்க்கையில ரொம்ப பிரகாசமாக இருக்கும்.
2024ல நீங்க மறக்கணும்னு நினைக்கிற சம்பவம் எதுவா இருக்கும்?
அந்த இயரே மறந்துடலாம்னு நினைக்கிறேன் தல. அந்த இயரே மறந்துடலாம்னு நினைக்கிறேன் தல.
எனக்கு ஆல்ரெடி எல்லா விஷயங்களும் மறந்துடும். எனக்கு ஆல்ரெடி எல்லா விஷயங்களும் மறந்துடும். ஒரு 1 வீக் போச்சுனாலே நான் என்ன பண்ணுறேன், என்ன பேசினேன் எல்லாமே எனக்கு மறந்துடும். நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஸோ என்ன டக்குன்னு வராதுல என்ன, டக்குன்னு வராதுல என்ன.
ரொம்ப யோசிக்கிறாரு, அவருக்கு வரலன்னு பாவம். சரி விட்டுரும், அடுத்து மறந்துருச்சா? அதை கேட்கும் போதே தெரியுது.
24 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அடி வாங்கினதான் மிச்சம். 24 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அடி வாங்கினதான் மிச்சம்.
அடியா? நீங்க சொல்றத பார்த்தா இந்த வடிவேல் காமெடி இத்தனை இந்த மூத்த சந்துக்குள்ள இத்தனை பேர் அடிச்சாங்களா அந்த மாதிரி இருக்கு.
உண்மையிலே அப்படிதான் இருந்தது. அவ என்ன அடிக்க என்ன அடிக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நான் இது வரைக்கும் நம்மளை மதிச்சவங்களை விட்டுட்டு நம்மளை மிதிச்சு போனவங்க நிறையா இருக்காங்க அந்த இடத்துல. அப்படிங்கும்போது அந்த ஏரியா வந்து ரொம்ப ஃபெயிலியர்.
அதாவது நண்பனை நம்ம கூட பிறந்தவன் மாதிரி நினைக்கும். அவன் துரோகம் பண்ணும்போது அதுதான் மறக்கணும், அவனை மறக்கணும்னு நினைப்போம்.
உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு நண்பன் இருக்காங்களா?
இருக்கான். இப்போதான் வசம் இல்லை, ஃபோன் பண்ணாதடா அப்படின்னு. சில நண்பர்கள் உயிரும் கொடுப்பாங்க, சில நண்பர்கள் நம்மளை கெடுக்குன்னு நினைப்பாங்க. அதுதான் இது உள்ளூர்ல தான் இருக்காங்க. அதான் அவனை சொல்கிறேன். அதாவது யாரை நம்பணும் யாரும் நம்பக்கூடாதுன்னு நல்லா மைண்டில் வச்சுக்கிட்டு அதை மைண்டன் பண்ணால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும்.
2024 வரைய இவ்வளவு நாள் வருஷத்துல காதல் பண்ணியிருக்கிறீங்களாண்ணா?
இல்லை, காதலில் வந்து ஒரு 4-5 எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் பண்ணியிருப்பாங்க. நமக்கு ஒன்றுலேயே எல்லாம் கிடச்சதுனால அது அப்படியே லைஃப் ஆயிடுச்சு இல்லையா? என்னதான் இருந்தாலும் ஒன்று தான் அப்படின்றத அது அப்புறம் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். டீட்டெயிலாக இன்னும் பேச முடியாது இல்லையா அதை பற்றி.
அண்ணனுக்கு 4 எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா? 5வது எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஓகே இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, பாத்துக்கோங்க.
இல்லை ஒரு காதல் தான் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறீங்களா? இல்லை இல்லை ஒரு காதல் தான் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறீங்களா? இல்லை
அது உங்க விருப்பம். ஒரு காதல் பல காதல் அது உங்க விருப்பம்.
இல்லை ஒரு 2-3 பேர் லவ் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்னைய ஒருத்தவங்க உண்மையாக லவ் பண்ணாங்க. இப்போ அவங்களோட மேரேஜ் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை ஒன்று இருக்குது, ஜாலியாக இருக்க பொண்ணு.
கல்யாணமே முடிஞ்சுச்சு.
கல்யாணம் முடி
2 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் லவ்ன்றது இல்லை.
சொல்லும் போதே ஒரு எனர்ஜியா புஜி, சொல்லும் போதே ஒரு எனர்ஜியா புஜி.
வீட்டம்மா போச்சுன்னா மிதி மிதின்னு மிதிப்பாங்க தர.
சரி, ஓகே ஓகே. வேற question. உங்க மனைவி மேல எவ்வளவு காதலோட இருப்பீங்க?
அது சொல்ல முடியாத அளவுக்கு இல்லை இருக்குது. அதுக்கு அளவே இல்லையா. வானமே இல்லைங்கிறது அதான். வானத்துக்கு எல்லை இல்லை. அது மாதிரி இந்த காதலுக்கும் மனைவியோட.
உங்க மனைவி மேல எவ்வளவு காதல் பண்றீங்களா? அவங்களுக்குன்னு ஒரு பாட்டு படிச்சா என்ன பாட்டு படிப்பீங்க?
ஓ, அது வேற இருக்கா? ஓ, அது வேற இருக்கா? எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
வீட்டில் வந்து பொறுப்புகள் கடமைகள் அதிகமாக வேண்டி நம்ம அந்த லவ் பக்கமே போகல.
அப்ப நீங்க இதுவரையும் உங்க பொண்டாட்டியை லவ் பண்ணதே கிடையாதா?
ஒய்ஃபு லவ் வந்து எல்லாத்துக்கும் இருக்கும். கணவன் மனைவி லவ் வந்து அது உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்க, உள்ளுக்குள்ளே லவ் பண்ணுவாங்க. அது எல்லாத்துக்கும் இருக்கிற லவ். அது லவ் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. அது தனி லவ், அது பர்சனல் லவ், தனி லவ். இது காலேஜ் படிக்கிற ஸ்கூல் படிக்கிற லவ் அது வந்து இயற்கையாக ஃபஸ்ட்லேருந்தே வர லவ். அது நம்மளுக்கு இது ஒருக்கே இல்லை. பொண்டாட்டி லவ்ங்க அது எப்பயும் மனசுக்குள்ளே இருக்கும். அது கடைசி ஆயுசு முழுக்க இருக்குது இந்த கணவன் மனைவி லைஃப். அது வந்து என்ஜாய் லைஃப்.
இதை பார்க்கும் போது அக்கா இங்க பாருங்க, இது உங்களுக்கு பயந்துக்கிட்டு சொல்றாங்கன்னு தவிர அவங்க ஃபேஸ்லேயே அந்த பயம் தெரியுது. இது ஓகே. 2025க்கு வந்து அப்படியே அந்யோன்யமா லவ் பண்ணுங்க, அதுவே பெரிய ஒரு அன்பை உங்களுக்கு கொடுக்கும்.
இப்போ தான் உங்களுக்கு இந்த செல்ஃபோனு, இந்த வாட்ஸ்அப்பு அது இது வந்தபோது உங்களுக்கு அது பண்ணணும்னு தோணுது, சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. எங்களுக்கு முன்னேறணுங்கிற ஒரு நினப்பு தான் இருந்தது. அதுலேயே காலம் கடந்து போச்சு.
2012 உலகம் அழிய போகுதுன்னு ஒரு படமே வந்துச்சு. 2025 உலகம் அழிய போகுது அப்படின்னா கடவுள்கிட்ட என்ன கேட்பீங்க?
உலகத்தை வந்து அழிக்கிறத பத்தி அழிச்சிட்டாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அழிச்சிட்டாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, இந்த உலகம் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் கொன்னு வாழணுங்கிறான். அதுக்கு தெய்வமா பார்த்து அழிச்சிட்டா ரொம்ப நல்லது. சுனாமிலாம் வந்துச்சுல்ல, அது மாதிரி வந்துட்டாலும் மனிதர்கள் பூராமே இறந்துட்டாலும் நல்லதுதான். பூரா பாவம் செஞ்சவனாத்தான் இருக்கான். புண்ணியம் செஞ்சவங்களே நீங்க உலகம் பூரா தேடி தேடி போய் பாருங்க, உலகத்துல இருக்கவே இருக்க மாட்டாங்க.
ஆமாம், எத்தனை நாள் உலகம் அழியுது உலகம் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. 2000ல் சொன்னாங்க, 2010ல் சொன்னாங்க, இப்போ 2025ல் வந்துச்சுன்னா அழிஞ்சிட்டு போட்டோம், சந்தோஷமாக இருக்கலாம்.
ஏன் அடுத்து வர்றவனுக்கு உலகம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நீங்க?
அழிஞ்சு உலகம் அழிஞ்சு டோட்டலாக அழிஞ்சிடணும். அழிஞ்சு உலகம் அழிஞ்சு டோட்டலாக அழிஞ்சிடணும். அங்கங்கே வந்து வந்து மக்களை இது பண்ணக்கூடாது. அழிஞ்சா மொத்தமாக அழிஞ்சிடணும். எல்லாம் ஒரே மாதிரி போயிடணும். இருந்தால் அழியாமல் அது பாட்டுக்கு இருக்கணும். அந்த
ரொம்ப நல்ல எண்ணம் உங்களுக்கு. ஒரு சில பேர் நான் இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அம்மா நல்லா இருக்கணும், எங்க அப்பா நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. டோட்டலா மொத்தமா போயிருந்து முடிச்சிருவாங்க.
என்னத்தை கேட்க, அதான் அழுங்காமல் போகணும்னு நினைப்போம். அதாவது முங்கி சாவதோட உலகம் அழியுதுன்னு கஷ்டப்பட்டு சாகாமல் நிம்மதியாக செத்துடணும்.
ஒரு 10 வருஷம் முன்னாடி போய் மறுபடியும் வாழ்ந்த 10 வருஷத்து வாழ்க்கையை வாழ்ந்தால் நல்லாயிருக்கும். சின்ன வயசில் எது எதெல்லாம் விளையாட்டு நினச்சோமோ அதெல்லாம் திரும்ப கிடைக்காது. அந்த வாழ்க்கையை விளையாட்டாகவே வாழ்ந்துட்டோம். மறுபடியும் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கணும் சார். அந்த ஒரு வாழ்க்கையை இந்த ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு வேணால் உலகம் போயிட்டா கூட சந்தோஷம்.
அன்றைக்கு ஒரு நாள் அழிய போதுன்னு தெரிஞ்சதுன்னா கடவுள் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அன்றைக்கி என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் மனசில் என்ன தோணுதோ அந்த மாதிரி இருந்து சந்தோஷமாக வாழ்ந்துருங்க.
ஸ்ட்ரகிளில் தானே இருக்காங்க. நிறைய பேர் ஸ்ட்ரகிளில் தான் இருக்காங்க. ஒரு சிலர் ஏன்டா வாழ்கிறோம் போயிடலாம் அப்படின்னு கூட இருப்பாங்க. அது எதுக்கு டோட்டலாக அழிஞ்சா எல்லாருமே அழிஞ்சு போயிடணும். வாழ்ந்தால் எல்லாரும் வாழ்ந்துடணும்.
இந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா, உலகம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உலகம் ஒரு உருட்டு, அது மாதிரி இந்த விஷயமும் ஒரு உருட்டு தான். உலகம் அழியும் அழியும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அழிஞ்சிட்டு தான் இருக்கு. அங்கங்கே வந்து நம்ம இப்போ இந்த ஜென்ரேஷன் எப்படி அழிய போகுதுன்னா, கஞ்சா, இந்த மது, இந்த மாதிரியான விஷயங்கள் அழியும். இது ஒரு அழிவு தான். உலகம் அழிய போகுதுன்னா நீங்கள் படத்தில் பார்த்த மாதிரி ஒரு சுனாமியோ ஒரு பேர் அழிவு வந்து தான் அழிவுன்றது கிடையாது. இந்த ஜென்ரேஷன் அழியிறதுக்கு காரணம் இந்த கஞ்சாவும் இந்த மது பழக்கமும் இந்த தவறான ஒரு வழிகாட்டுதலும் இருக்குது. அதுதான் இப்படி தான் ஒவ்வொரு ஜென்ரேஷனாக அழியும். இந்த ஜென்ரேஷன் அழியிறதுக்கான காரணம் அது. அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் விட்டுருங்க, லைஃப்பில் பெரிய இடத்துக்கு வரலாம். அடுத்த ஜென்ரேஷனை பார்க்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும்.
இன்னும் கொஞ்ச நாள் இப்போ பிறந்தவங்க என் வயசு வரைக்கும் வரட்டுமே, அந்த உலகத்தை அனுபவிக்கணும், இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கட்டுமே, ஏன் அழியணும்?
2024 வருஷம் வரைய நீங்க சந்திச்ச, உங்க வாழ்க்கையில சந்திச்ச நல்ல மனுஷனா யாராச்சும் இருக்காங்களா?
நல்ல மனிதர்களை தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்கலையே. நல்ல மனிதர்களை தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்கலையே. உலகத்தில் எல்லாம் சிரிக்க சிரிக்க உதட்டோட உதட்டோட பேசுகிறாங்க. ஆனால் உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்று இதாகத்தான் இருக்காங்க. இருந்தாலும் சில மனிதர்கள் நல்ல மனிதர்கள் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் வந்து ரொம்ப மாற்றங்கள் மனிதர்கிட்ட இல்லை, நல்ல எண்ணங்கள் இல்லை. உங்களை கொன்னாத்தான் நான் வாழ முடியும், அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க மனிதங்க பூராமே.
என்னோட பொண்ணு 2024 ஜனவரி 24 27 அப்போ தான் பிறந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் லைஃப்ன்றதை கற்றுக் கொடுத்தது அவங்க மட்டும்தான்.
நான் வெளிநாட்டுக்கு 10 வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். என் கூட படித்த கிளாஸ் வந்து திடீர்னு ஒரு நாள் பொண்ணு அடிச்சு உனக்கு ஒரு வேலை இப்போ வந்திருக்கு, அதை நீ பயன்படுத்திக்கணும்னு சொன்னேன். எனக்கு வாழ்க்கை இன்றைக்கி உயர்த்தி விட்டுருக்கேன். This is my friend, my classmate.
என்னுடைய தாய் மட்டும்தான் இருந்தது. அப்போ அந்த என்னுடைய சிறு வயதிலே இருந்து நானும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது என் அம்மாவுக்கு வந்து வகுத்தில் உடம்பு பிரச்சனைகள் இருந்தது. அதை சரி பண்ணணுன்னு இருக்கும்போது ஆஸ்பத்திரியில் வந்து சேர்க்கும்போது அதிக பணமாக இருந்தது. என்னோடய அந்த இது மாதிரி செலவுக்கு என்னுடைய பணம் தேவையில்லை, நண்பர்களும் தரவில்லை. அப்போ ஒரு மனிதர் வந்து நல்ல மனிதர், ஆஸ்பத்திரிக்கு ரெக்கமெண்ட் லெட்ரு எழுதி சப்போர்ட் பண்ணி அந்த முழுமையான ட்ரீட்மெண்ட்டை அறிவித்து வீட்டில் கொண்டு வந்து வச்சிருந்து அந்த அம்மாவெல்லாம் 6 மாதம் வைத்திருந்து குணப்படுத்தி என் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் நல்ல மனிதர்கள் என்று இன்னும் மனதில்
இந்த விஷயத்தை நான் மறந்தே ஆகணும் அப்படின்னா என்ன விஷயங்கய்யா?
மறந்தே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படுறவங்கள பார்க்கும்போது ஏன் இவங்களெல்லாம் கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை தேட அவங்களுக்கு சந்தர்ப்பம் வரலையா, இல்லை நம்ம தான் தேட விடலையா அவங்கள. அதனால் அந்த கஷ்டம் இனிமேல் இல்லாமல் அதை மறக்கணும். அது
இந்த வருஷம் எனக்கு நிறையா கஷ்டத்தை நிறையா வந்திருக்கு. பட் எனக்கு நிறையா கடன் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம்
சில நண்பர்கள் வந்து செய்கிற உதவிகள் செய்கிறதுலேயே சில பேர் வந்து அன்பு இல்லாமல் இருக்கிற மாதிரியே இருப்பாங்க, அன்பு இருக்கிற மாதிரியே இருப்பாங்க, தரேன்னு சொல்லுவாங்க, தரமாட்டாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சில நண்பர்கள்லாம் வந்து அதை ஸ்டாப் அதை மறக்கணும்.
மறக்கணும்.
அதையும் மறந்துட்டேன்.
நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில் வந்து 24 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம மறக்க முடியாத விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கூட இந்த விஷயம் கூட மறக்க முடியாத விஷயங்கள். நம்ம என்னென்னா எந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணுமோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு மித்த எல்லா விஷயத்தையுமே ஃபில்டர் பண்ணி அப்போவே டெலீட் பண்ணி அந்த ஷிஃப்ட் ஆல் டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னா லைஃப் நல்லா இருக்குன்றதான் என்னோட பார்வை.
எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும் வாழ்க்கையில் வந்து. உங்களை கெடுத்து என்னை கெடுத்து வாழ்கிறது வந்து வாழ்க்கையே இல்லை. நான்லாம் வாழ்க்கையில் வந்து ரொம்ப அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவன். இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எங்களால் ஏண்ட அளவுக்கு இன்னும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து 2025 எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் வந்து பிரகாசமாக இருக்கணும்.
இந்த படம் வந்து என்னோட வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம்னா என்ன மாதிரி படங்கள் சொல்லுவீங்க? எந்த படத்தை குறிப்பிட்டு சொல்லுவீங்க?
நிறைய படம் இருக்குது. அதில் லக்கி பாஸ்கர் அவருக்கு திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கும், அந்த மாதிரி எனக்கு அடிக்காதா அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. மெய்யழகன் அப்படி ஒரு உறவை நம்ம சம்பாரிச்சிட மாட்டோமா அப்படின்ற ஒரு கருடன், ஒரு சூர்யாவோட ஒரு வளர்ச்சியை பார்த்துருப்போம். இப்படி ஒரு மனுஷன் நம்ம காமெடியாக ஒரு வச்சுருந்த ஒரு மனுஷன் வந்து ஒரு டக்குன்னு மாறி ஒரு கொடூரமாக மாறினா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த பார்க்கும்போது அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அமரன், ஒரு ஆர்மி மேன் லைஃப்பை வந்து ஒரு அழகாக சொன்ன ஒரு விஷயம், கற்பனை கலந்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது பார்க்கும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வேட்டையன் தலைவரோட என்ட்ரிக்காக இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் சொல்லணும்னா ஒரு படத்தில் 2024 அவ்வளோ படம் வந்துச்சு, அவ்வளோ படமும் எனக்கு பிடிக்கும். அதில் எனக்கு கனெக்ட் ஆன விஷயங்கள் இவ்வளோ.
எல்லாத்துக்கும் இனிய 2025 நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா சிறப்பாக இருக்கணும், உழைப்பை நம்பி இருங்க.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிருங்க. அங்க
இனிய புத்தாண்டு வாழ்வாக்கு உங்களை மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கிற இந்த நாடும் செழிப்பாக இருக்கணும். சில நல்ல மனிதர்களை உங்களை மாதிரி நல்ல மனிதர்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்ல மனிதர்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னைய மாதிரி நல்ல மனுஷனா ஐயா இன்னைக்கு எனக்கு பெரிய ஒரு விஷயத்தை கிரேடா கொடுத்தாப்ல. ரொம்ப சந்தோஷங்க. நன்றி, வணக்கம், போயிட்டு வரேன்.
இருந்தாலும் மன நிறைவா வந்து ஒரு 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 எத்தனையோ ஜனங்கள் இருக்கையில வந்து எங்களை வந்து ஒரு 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 உலகம் பூரா பார்க்குற அளவுக்கு செஞ்சிருக்கீங்கன்னா நீங்க வந்து ஒரு கடவுள் மாதிரி.
அவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. ரொம்ப நன்றி. உங்க ஆசீர்வாதத்துல நல்லா இருப்போம்.
சொல்றேன். 2024 வந்து ரொம்ப கஷ்டம் புரியுது. 2025 வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கும்.
Wish you all happy new year.
எல்லாருக்கும் 25வது வருஷ புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Happy new year எல்லாருக்கும். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வேலை பண்ணிவிட்டு அவங்கவுங்க ஹாப்பியாக இருங்க.
ஒவ்வொரு தடவையும் 2024 23க்கெலாம் நம்ம ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருப்போம். ஒவ்வொரு வார்த்தைகள் நல்லா அமையும் நல்லா அமையும் சொல்லி பார்த்துட்டு எப்படி இருக்குமோ அப்படி தான் லைஃப் இருக்கும். இது உன் காலம் கபிலா அடிச்சு நவுத்து அப்படின்ற மாதிரி நமக்கான லைஃபு நம்ம தான் வாழ்ந்தணும். அது எத்தனை வருஷம் 2026 வந்தாலும் சரி, 30 வந்தாலும் 50 வந்தாலும் சரி, நமக்கான லைஃப்பை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் போகிற வரைக்கும் இந்த காலம் இப்படி தான் இருக்கும். பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாகவே நடக்கும். வாழ்த்துக்கள்.